ஒரு புத்திசாலி அறிஞர் ஒருத்தர் காட்டு வழியாக நடந்து போயிட்டு இருந்தாரு. போகிற வழியில ஒரு குரங்கு படுத்து தூங்கிட்டு இருந்துச்சு. அதனுடைய வாலை தெரியாம அவர் மிதிச்சிட்டாரு. அப்பதான் தெரிஞ்சது அது குரங்கு இல்லை, ஒரு பயங்கரமான அரக்கன்ட்டு. வாழை மிதிச்ச காரணத்தினால அந்த அரக்கன் அறிஞருக்கு குரங்கா மாறி போன்னு சாபம் கொடுத்துட்டான். உடனே அந்த அறிஞரும் குரங்கா மாறிட்டாரு. அவர் சின்ன குழந்தை மாதிரி செஞ்ச தப்பை எண்ணி எண்ணி அந்த காட்டிலேயே வாழ ஆரம்பிச்சிட்டாரு. ஒரு நாள் அந்த பக்கமா வந்த ரெண்டு பேரு ஒரு மரத்தடியில உட்காந்து இளைப்பாறிட்டு இருந்தாங்க. அதுல ஒருத்தர் சொன்னாரு, ஏய், நாளைக்கு அரண்மனையில ஒரு போட்டி நடக்க போகுது, அதை பத்தி உனக்கு தெரியுமா? அப்படியா, எனக்கு தெரியாதே, என்ன போட்டி அது? அதுல ஜெயிக்கிறவங்களுக்கு பிரதம மந்திரி பதவி கொடுக்க போறதா அரசர் அறிவிச்சிருக்காரு அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. இதை மரத்துக்கு மேல இருந்த குரங்கு கேட்டுட்டு இருந்துச்சு. உடனே அந்த போட்டியில தானும் கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. மறுநாள் அந்த போட்டி நடக்கிற இடத்துக்கு குரங்கு போச்சு. அங்க போட்டியில கலந்துக்கிறதுக்காக நிறைய அறிஞர்கள், அறிவாளிகள் நிறைய பேர் லைன்ல நின்றுட்டு இருந்தாங்க. அரசர் கேட்குற கேள்விக்கு பதில் சொல்ற ஓலையில குரங்கு தன்னோட பேரையும் எழுதி அதை கையில வச்சுட்டு இருந்துச்சு. எல்லாரும் அந்த குரங்கையே பார்த்தாங்க. என்னது இது, போட்டியில கலந்துக்கிறவங்க வரிசையில இந்த குரங்கும் நிக்குது, அதுவும் இல்லாம கையில பதில் எழுதுற ஓலையும் வச்சிருக்கு, அதுல அதனுடைய பேரும் எழுதி வச்சிருக்கு, பரவாயில்லையே, எவ்வளவு புத்திசாலியான குரங்கா இருக்கு, இதுக்கு வாய் பேச முடியலனாலும் எழுதி புரிய வைக்கிற திறன் இருக்கு, அதனால இதுவும் போட்டியில கலந்துக்கிட்டோன்ட்டு அறிவிச்சிட்டாங்க. போட்டி நடக்கிற இடத்துக்கு அரசர் வந்தாரு. வந்து அவருடைய கேள்வியை ஆரம்பிச்சார். முதல் கேள்வியை என்ன கேட்டார் தெரியுமா? எது கனமானது, இறகா இல்லை கல்லா அப்படின்னு கேட்டாரு. சில பேர் அறிவுபூர்வமா எழுதுனாங்க, சில பேர் தங்களுக்கு தெரிஞ்ச விடையை எழுதுனாங்க. ஆனா குரங்கு என்ன எழுதுச்சு தெரியுமா? அது சூழலை பொறுத்தது. இலகுவான மனசு குற்றம் செஞ்சிருச்சுன்னா அதை எண்ணி எண்ணி மனசு கனமா மாறிடும். அதாவது இறகு மாதிரி இருக்கிற மனசு குற்றம் செஞ்சதுக்கு அப்புறமா அதை நினைச்சு நினைச்சு கல்லு மாதிரி கனமா மாறிடுதுன்ட்டு எழுதிருந்துச்சு. இதை பார்த்த எல்லாரும் ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க. அரசரும் அப்புறம் அந்த குரங்கையை கவனிக்க ஆரம்பிச்சாரு. அரசரோட முதல் கேள்வியில குரங்கு ஜெயிச்சிடுச்சு. அடுத்த கேள்வி கேட்கறதுக்காக அரசர் எல்லோரையும் அரசரோட மாந்தோப்புக்கு வர சொல்லி கூட்டிட்டு போயிட்டாரு. அங்க வாடி போயிருந்த மாமர செடியெல்லாம் காமிச்சு இதை எப்படி வளமான செடியா மாத்தலாம்னு கேட்டாரு. ஒவ்வொருத்தரும் அவங்களுக்கு தெரிஞ்ச பதில சொன்னாங்க. குரங்கு தன்னோட பதிலை எழுத ஆரம்பிச்சுது. அதுல வாடி போன செடியும் வளமான செடியும் இருக்கிற மண்ணு நல்ல வளமான மண்ணு தான், அதனால இருக்கிற மண்ணுல பிரச்சனை கிடையாது. ஆனா அது இருக்கிற இடத்துல தான் பிரச்சனை. என்ன பிரச்சனை அப்படின்னா, வாடிப்போன செடி எல்லாமே நிழலான பகுதியில் இருக்கு, வளமான செடி எல்லாமே வெயில் படுற இடத்துல இருக்கு. அதனால வாடி போன செடி எல்லாத்தையும் பிடுங்கி நல்ல வெளிச்சமா சூரிய ஒளி படுற இடத்துல நட்டா இந்த செடியை நல்ல பெரிய மரமா வளரும்னு எழுதிருந்துச்சு. அதுக்கப்புறமா குரங்கு தான் பிரதம மந்திரி அப்படின்னு போட்டி நடத்தின எல்லாரும் சொல்லிட்டாங்க. உடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. நமக்கு ஒரு நல்ல மந்திரி கிடைச்சிட்டாரு, அவரு நமக்கு கிடைச்சதை நம்ம பெரிய திருவிழா மாதிரி கொண்டாடணும்னு ஆசைப்பட்டாரு. உடனே ஒரு பெரிய மூட்டை நிறைய பொரிக்கடலைய குரங்குக்கு கொடுத்தாரு. அது எல்லாருக்கும் சமமா பங்கிட்டு கொடுக்க சொல்லி கொடுத்தாரு. அந்த பொரி மூட்டையை வாங்கின குரங்கு முதல்ல எல்லோருக்கும் பொரிய கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துச்சு. அதை பசியோட இருந்தவங்க டக்குன்னு சாப்பிட்டு முடிச்சிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சவங்களுக்கு இன்னொரு தடவை பொரிய கொடுத்துச்சு. திரும்பவும் பொரி வேணும் கேட்டவங்களுக்கும் கொடுத்துச்சு. இதை பார்த்த அரசருக்கு குரங்கோட அறிவும் பகிர்ந்து கொடுக்கும் எண்ணமும், அதாவது பசியோட இருக்கிறவங்களுக்கு அதிகமாகவும் பசி இல்லாதவங்களுக்கு பார்த்து கொடுக்கணும், அளவா கொடுக்கணும் அப்படின்றதையும் பார்த்து குரங்கையே தன்னோட பிரதம மந்திரியா அரசர் நியமிச்சிட்டாரு. அடுத்த நிமிஷமே அந்த குரங்கு சாபம் நீங்கி அறிஞரா மாறிடுச்சு. எல்லாரும் இதை பார்த்து ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க.